கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை நம்மை காண செய்த தேவனுக்கு கோடா கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று நம்மேல் மனதுருகுகிற கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை விலக மாட்டார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். He will not leave. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில மனிதர்களை எப்பொழுதும் சார்ந்திருக்க வேண்டியிருக்கிறது. சில நண்பர்கள், உறவினர்கள் நம்மை விட்டு விலக மாட்டார்கள் என்ற சூழ்நிலையில் நாம் நம்பிக்கொண்டிருக்கலாம். ஏன் நம் வாழ்க்கையில் சூழ்நிலை கூட நமக்கு சாதகமாக இருக்கிறது. இது நம்மை விட்டு விலகாது, நம்ம சரியான பாதையில் தான் நாம் செல்லுகிறோம் என்றெல்லாம் நீ நினைக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு நேரம் நம்மை விட்டு விலகுகிறதான சூழ்நிலை உண்டு. எனவே இதுதான் உண்மையான காரியங்கள். ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று இந்த மாதத்திலே உங்களை வாக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து வாசிப்போம். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கமும் வேண்டாம் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியை முழுவதும் நாம் வாசிக்கும் போது மோசே இஸ்ரவேலோடும் யோசுவாவோடும் ஒரு காரியங்களை குறித்து பேசுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடக்கும் போது அவர்களை தேவன் மோசே மூலமாய் விடுதலை செய்து வனாந்தர வழியாக அவர்களை நடத்தி கொண்டு சென்று அவர்கள் பாலும் தேனும் ஓடுகிறதான கானான் தேசத்திலே அவர்களை குடியிருக்க செய்வதே தேவனுடைய திட்டமாயிருந்தது. அந்த திட்டத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்களை மோசே மூலமாய் விடுதலை செய்து வழி நடத்தி வந்தார். ஒரு நாள் வரும்போது மோசேயிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே, இனி நீ யோர்தானை கடந்து போவதில்லை. உனக்கு பின்பாக யோசுவாவிடம் இதை சொல்லு, அவர் என் ஜனங்களை நடத்தி சென்று கானான் தேசத்திலே கொண்டு போய் அவர்களுக்கு தேசத்தை பங்கிட்டு குடியிருக்கும்படி செய்வார் என்று தேவன் சொன்னார். ஆகவே மோசே இஸ்ரவேல் ஜனங்களையும் யோசுவாவையும் அழைத்து இவ்வாறு இந்த இடத்திலே சொல்லுகிறார். அவர் கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறார் என்று சொல்லி அவர்களோடு கூட கர்த்தர் இடைப்பட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். எனக்கு 120 வயது ஆகிறது, இனி நான் போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது. உங்களுக்கு முன்பாக தேவன் போகிறார், நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஏனென்றால் எமோரியரின் ராஜாக்களையும் ஓகையும் சீகோனையும் அழித்தது போலவே மற்றவர்களையும் அழித்து தேவன் உங்களை பாதுகாத்து நடத்துவார். உங்கள் தேசத்துக்கு கொண்டு போய் செல்லுவார். உங்களை அவர் கைவிடவும் மாட்டார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார் என்று சொல்லிவிட்டு யோசுவாவை அழைத்து இவ்வாறு சொல்லுகிறார். கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னோட கூட இருப்பார், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆகவே நீ கலங்கமும் பயப்படவும் வேண்டாம் என்று யோசுவாவோடு கூட மோசே இந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, மோசே இந்த வார்த்தைகளை சொல்லும் போது யோசுவா நிச்சயமாகவே பயந்திருப்பான். ஏனென்றால் கடந்த நாட்களில் மோசே மூலமாய் நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இவர் கூட இருந்து பார்த்திருக்கிறார். வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் பல பிரச்சனைகளை செய்தார்கள், தேவனுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். ஏன் அவர்களுக்கு பல தீமைகள் வந்தாலும் தேவன் அவர்களை எப்பெல்லாம் பாதுகாத்தார். இதெல்லாம் எத்தனை பிரச்சனைகளை சூழ்ந்து இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார் என்பதை யோசுவா பார்த்ததுனாலே அவர் நிச்சயமாய் பயந்திருப்பார். ஆகவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி அவரை அந்த இடத்துல தேறுதல் படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கென்று ஒரு திட்டம் தேவன் வைத்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், உனக்கு ஒரு குடும்பம் உள்ளது, உனக்கு ஒரு வேலை இருக்கிறது, உனக்கு ஒரு ஊழியம் இருக்கிறது என்று சில திட்டங்கள், சில பாதைகளை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அவைகளின் வழியை நாம் நடந்து செல்லும் போது பல பிரச்சனைகள், போராட்டங்களை நாம் சந்திக்க நேரிடும். அப்பொழுது நம்முடைய ஆலோசனகராய் இருக்கிறதான நம் தாய் தகப்பன்மார்கள், ஆவிக்குரியவர்கள் நமக்கு ஆலோசனை கொடுப்பார்கள். அதே போல இந்த நாளிலும் தேவன் அவர்களை நடத்தினார். அது மாத்திரமல்ல, அப்படி மற்றவர்கள் மூலமாய் நம்மோடு கூட பேசின தேவன் நிச்சயமாய் நம்மளோடும் கூட பேச அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறார். இரண்டாவதாக யோசுவாவோடு தேவன் நேரடியாக பேசினார். யோசுவா 1:5-6 வசனங்களிலே நாம் பார்க்கும்போது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலம் கொண்டு திடமனதாய் இரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே பார்ப்பது போல இப்படி பயத்தோடு கலக்கத்தோடு கூட மோசே சொன்ன வார்த்தைகளை பிடித்து கொண்டு மோசே மரித்ததுக்கு பிற்பாடு இவர் ஜனங்களை நடத்தி கொண்டு செல்லும் போது தேவன் இவரோடு கூட நேரடியாக சந்தித்து பேசுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நீ பயப்பட வேண்டாம் என்று, இந்த ஜனங்களுக்கு நீதான் இந்த சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று தேவன் இவர்களோடு கூட பேசி யோசுவாவையும் பலப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டங்களுக்கு நேராக நீ நடந்து செல்லும் போது உங்கள் குடும்ப சூழ்நிலையை பார்த்து, உங்களுடைய வேலையில் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து, ஒரு ஊழியத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் பயந்து கலங்கி கொண்டு இருக்கலாம். நான் எப்படி என் கோலை அடைய முடியும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஆலோசனை மற்றவர்கள் மூலமாய் கொடுப்பதோடு மாத்திரம் அல்லாமல் தேவன் நிச்சயமாய் உங்களோடு கூட சந்தித்து பேசுவார். ஏனென்றால் யோசுவா தேவனையே சார்ந்து இருந்தார். அப்பொழுது கர்த்தர் அவனோடு கூட பேசினார்.
ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை என்னும் இந்த யாத்திரையில் நாம் பரலோக கானானுக்கு கொண்டு செல்வதுதான் நம்முடைய வாழ்க்கையின் போராட்டமாய் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் நிச்சயமா நாம் பரலோகம் செல்லும் வரைக்கும், இந்த பூமியிலே நமக்கென்று வைத்திருக்கிற கோலை நாம் அச்சீவ் பண்ற வரைக்கும் தேவனுடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தும் என்பதுல சந்தேகமே இல்லை. ஆகவே தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கும் அவருடைய பிரசன்னத்தை நாம் அனுபவிப்பதற்கும் நாம் தேவனுடைய சமூகத்தில் அனுதினமும் அமர்ந்திருந்து அவருடைய ஆலோசனையை கேட்டு செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் நாம் நடத்துவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை விட்டு விலக மாட்டார். நாம் அவரை விட்டு விலகாமல் இருக்கும் போது அது நிச்சயமாய் நடக்கும். ஆகவே தேவன் நம்மை விலகாமல் இருக்க நாம் எதிலிருந்தெல்லாம் விலக வேண்டும் என்று கர்த்தர் சில காரியங்களை நம்மோடு கூட எதிர்பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். அதிலே முதலாவது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு விலக்க வேண்டும். நாம் தீமையை விட்டு விலக வேண்டும், விக்கிரகங்களை விட்டு விலக வேண்டும், தேவையில்லாத உபதேசங்களை குறித்து விலக வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். முதலாவதாக எடுத்து வாசிப்போம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 6வது வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படும் போது நாம் தீமையை விட்டு விலகுகிறதே மனிதர்களாய் இருக்கிறோம். முதலாவது தேவன் நம்மை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் தீமையை விட்டு விலக வேண்டும். ஒருவேளை பாவங்களை செய்து கர்த்தரை விட்டு விலகின, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகின ஒரு சூழ்நிலையில் இன்று காணப்பட்டாலும், முன்னாடி வசனத்திலே சொன்னது போல அவருடைய கிருபையும் சத்தியமும் பாவத்தை நிவர்த்தியாக்கும். இன்றைய தேவனுடைய சமூகத்திலே அறிக்கை செய்து உங்கள் பாவங்களை விட்டு நீங்கள் மனம் திரும்பும் போது அவருடைய கிருபையினால் இரக்கங்களினால இந்த வேத வசனத்தின் வாசித்து நீங்கள் தியானிக்கும் போது அந்த வார்த்தையினாலே உங்களுக்கு தேவன் விடுதலை கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்படி செய்யும் போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் கொடுக்கும் போது நிச்சயமா இந்த நாளிலே தீமை விட்டு விலகுகிற பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள். இரண்டாவதாக ரோமர் 16ஆம் அதிகாரம் 17வது வசனம். அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேக உபதேசங்கள் உலகத்தில் வந்துவிட்டது. வேதத்திற்கு புறம்பான உபதேசங்கள், அவரவர்களுக்கு இஷ்டத்திற்கு தோன்றுவது போல பல உபதேசங்களை இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் சொல்லுகிறதான வசனங்கள் உபதேசங்கள் எல்லாம் வேதத்தின் அடிப்படையில் அது சரியாக இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கும் பாவத்தை குறித்து அநேக காரியங்கள் இருக்கிறது. என்றைக்கு எல்லா பாவத்திற்கும் சேர்த்துதான் தேவன் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி சிலுவையில மரித்திருக்கிறார், அதை மன்னித்து விட்டார். ஆனால் ஆகவே இப்பொழுது நாம் அதிகமாக உபவாசிக்க வேண்டியதில்லை.
அழுது புலம்ப வேண்டியதில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர் கிருபை நம்மை விட்டு விலகாமல் நம்மை எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கும் என்றெல்லாம் தவறான உபதேசங்கள் இந்த நாட்களிலே வந்துவிட்டது. ஆகவே அப்படி இல்லாதபடிக்கு நம்மை எது இடரல் உண்டாக்குகிறது என்று ஆலசி ஆராய்ந்து அவைகளை விட்டு விலகி நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் கேட்ட சிற்சையிலே நாம் நடக்கும்போது நம்மோடு கூட தேவன் நிச்சயமாய் இருப்பார். மூன்றாவதாக விக்கிர ஆராதனைக்கு நாம் விலக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவதாக 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடும்படி கர்த்தர் இந்த இடத்துல நாம் விரும்புகிறார். நான் பழைய விக்கிரகங்களை வணங்கி வந்து இந்த நாளிலே கர்த்தராகிய தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் மீண்டும் அந்த ஆராதனை காரியங்களுக்கு நாம் திரும்பி பார்க்க கூடாது. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டவர்கள் அநேகர் ஒரு சிலர் அவருடைய குடும்ப சூழ்நிலையில் நண்பர்களை பார்க்கும்போது பழைய விக்கிரக காரியங்களை குறித்து பேசுவதோ, அதற்கு உதவி செய்வதோ, அந்த காரியங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதோ, இப்படிப்பட்ட எந்த சூழலிலும் நாம் நம்மை சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நாம் அதற்கு விலகி ஓட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் ரட்சிக்கப்பட்டேன், ஆனால் அவர்கள் அப்படி இருக்கிறார்களே என்று சொல்லி சிலர் சொல்லுவதை நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய குடும்பம் அப்படி, என்னுடைய சூழ்நிலை அப்படி, அவர்கள் சொல்லுவதற்கு நான் செய்துதான் ஆக வேண்டும் என்றெல்லாம் சிலர் சப்பக்கட்டு கட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே இது பிரியமில்லாத, கர்த்தருக்கு அருவருப்பான ஒரு காரியங்களா இருக்கிறதாகப்படியினாலே கர்த்தருக்கு பிரியமில்லாத அந்த விக்கிரக காரியங்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் விக்கிரகங்கள் இருக்கிறதான இடங்களிலே விபச்சாரம் இருக்கும். அப்படிப்பட்ட பழைய ஜென்ம சுபாவங்கள், சாப கிரியைகள் தொடர்ந்து நம்மை வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்த ஜனங்களை விடுதலை செய்து மிகவும் சமாதானத்தோடு வாழுவது என்பது அரிதான காரியமாய் இருக்கிறது. ஆகவே திரும்ப நாம் விக்கிரக காரியங்களுக்கு நாம் செவி சாய்க்கும் போது அந்த பழைய கிரியைகள் நம்மை தொடர்ந்து சாபமாய் பின்பற்றி வரும். திரும்பவும் நம்மை பாவத்தில் தள்ளுவதற்கு அவை எத்தனம் செய்து நம்மை சுற்றி கொண்டே இருக்கும். ஆகவே நாம் ஜாக்கிரதையோடு கூட அப்படிப்பட்ட காரியங்களை குறித்து விலகி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளே நம்மோடு பேசுகிறார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்றது எபிரேயருக்கு பவுல் எபிரேயருக்கு சில காரியங்களை குறித்து சொல்லுகிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வசனங்களை படிக்கும்போது அங்கே அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஒரு வார்த்தை வருகிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அதற்கு முன்பாகவும் பின்பாகவும் பவுல் சொல்லுவதை நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம். சகோதர சிநேகம் உங்களுக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அந்நியரை உபசரிக்க வேண்டும். கட்டுண்டவர்கள் துக்கத்தோடு இருக்கிறவர்களோடு கூட நாமும் அவைகளை குறித்து அவர்களை குறித்து யோசித்து அவர்களுக்காக செபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். விபச்சார வேசித்தனங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். பண ஆசை நமக்கு இல்லாமல் இருக்க வேண்டும். எப்போதுமென்ற மனதோடு கூட நாம் வாழ வேண்டும். அப்படியெல்லாம் நாம் இருப்போம் என்றால் அன்று அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னாரே, அன்று சொன்ன அதே தேவன் இன்றைக்கும் நம்மளோடு கூட இருக்கிறார் என்று அவர்களுக்கு உபதேசிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிச்சயத்தோடு கூட நாம் வாழும்போது, நான் கர்த்தர் எனக்கு சகாயர், நான் ஏன் பயப்பட வேண்டும், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாம் சொல்லலாமே என்று கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் வைத்திருக்கிற திட்டத்திற்கு நேராக நாம் செல்லும் போது நமக்கு விரோதமாய் பிரச்சனைகள், பாடுகள், பலவீனங்கள் வருவது உண்டு. ஆனால் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது நமக்கு எதிராக சில மனிதர்கள் எழும்புவார்கள். நாம் இந்த உலகத்துல பாருங்க, நாம் சரியில்லாமல் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது, எந்த மனிதர்களும் நம்ம எழும்ப மாட்டார்கள். ஆனா நாம் சரியாக இருக்கும்போது பல பிரச்சனைகளும் மனுஷங்கள் மூலமாய் பிசாசும் நம்மை தொந்தரவு பண்ணுவது உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல அப்படிதான் அவர் சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு சகாயர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாம். நிச்சயமாக நல்லவர்களாய் வாழும்போது, தேவனுடைய சித்தத்தை செய்ய நாம் முற்படும் போது நமக்கு பிரச்சனைகள் மனிதர்கள் மூலமாய் வருவதுண்டு. ஆனால் நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாம். ஏனென்றால் நம் முன்னோர்கள், நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் அனைவருமே நமக்கு வழியை காட்டியிருக்கிறார்கள். இந்த வேத வசனங்களை நாம் படிக்கும்போது, மற்றவர்கள் பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்கும்போது, அவர்களுடைய விசுவாச பாதைகளை நாம் பார்த்து அந்த விசுவாசத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று அவர் இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். அப்படி நாம் விசுவாசத்தை பின்பற்றி நடக்கிற ஜனங்களா இருக்கும்போது இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரா இருக்கிறாரே என்று நம்மிடத்தில் அது அவர் வெளிப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் இஸ்ரவேல் ஜனங்களை மேக ஸ்தம்பமாக, அக்கினி ஸ்தம்பமாக அவர்களை கைவிடாதபடிக்கு வழி நடத்தின தேவன் இன்றும் அவருடைய வார்த்தையினாலும் அவருடைய சமூகத்தினாலும் நம்மளோடு கூட இருக்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு என்று நாம் வாழும்போது அவரை நம்மை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அந்த காரியங்களை நிச்சயமாய் செய்கிறார். ஒவ்வொருவரும் உலக தோற்றத்திற்கு முன்னே கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த நிலைமையை நீங்கள் அடையும் வரைக்கும் ஒரு நாளும் உங்களை அவர் கைவிட மாட்டார். ஆகவே யாரை கொண்டு என்ன செய்ய நினைத்திருக்கிறாரோ நிச்சயமாய் அவர்களை கொண்டுதான் அதை செய்வார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை விட்டு விலகாதிருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். கடைசியாக நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசித்து முடிப்போம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மலைகள் பர்வதங்கள் எப்படி எதுதான் நம்மை விட்டு விலகி போனாலும், நம்மை சுற்றி இருக்கிற ஸ்ட்ராங்கா இருக்கிற காரியங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போனாலும், அவர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபை, அவர் நம்மேல் வைத்திருக்கிற இரக்கம், நம்மேல் மனதுருகுகிற தேவன் சொல்லுகிறார், உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்று. அப்படி கர்த்தருடைய கிருபையை பெற்று அவருடைய சமாதானத்திற்காக காத்திருந்து ஜெபிக்கும் போது நம்மோடு அவர் செய்திருக்கிற உடன்படிக்கையும் அந்த சமாதானமும் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் உங்கள் வேலையிலும் உங்கள் ஊழியத்தின் பாதையிலும் உங்கள் குடும்ப சூழ்நிலைகளிலும் என்னை விட்டு விலக மாட்டார் என்று கர்த்தரை நீங்கள் நம்பி இருக்கும்போது அவர் நிச்சயமாய் விலக மாட்டார். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை உங்களை விட்டு விலக்கி போடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காய் வேளைக்காய் நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று எங்களோடு கூட வெளிப்படுத்தின தேவன் இந்த நாளிலே அப்படியா எங்கள் சூழ்நிலையை நிமித்தம் ஆண்டவரே, ஒருவேளை அப்பா நாங்கள் எப்படிப்பட்ட ஏழ்மை நிலையில் இருந்தாலும் எங்களை விட்டு விலகாதிருக்கிற தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியால் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் விலக்கி போட்டு உம்மை மாத்திரம் தேடுகிற பிள்ளைகளாய், அனுதினமும் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து உம்முடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாய், சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லுவதற்கு எங்களை அர்ப்பணித்து வாழுகிற பிள்ளைகளாய் வாழ இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே, என்னை விலகி விட்டார்களே, நான் என்ன செய்வேன், எனக்கு எப்படி எங்கே போவது என்று தெரியவில்லை என்று அங்கலாய்த்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் மனதுருகுகிற தேவனப்பா, நீர் அவர்கள் மேல் மனதுருகும் ஆண்டவரே. அவர்களுடைய கிருபையை வைத்து அவர்களை நடத்தி அவர்கள் செல்ல வேண்டிய பாதையிலே செல்ல நடத்த கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறேன். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ராஜா. ஆண்டவரே, யோசுவாவை கொண்டு ஆண்டவரே நீ சொன்ன காரியங்கள் நிச்சயமாய் செய்திரே. அப்படியாய் இந்த நாளில எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீரோ அவைகளை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, தேவன் சொன்னதை செய்கிறவராய் இருக்கிறார். கடைசியிலே இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு போய் யோசுவா மூலமாய் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திர பாகத்தை அவர்களுக்கு பிரித்து கொடுத்து அந்த இடத்திலே குடியிருக்கும்படி அவர்களை செய்தார் என்பதை நாம் எண்ணாகமம் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் உங்களுக்கென்று வைத்திருக்கிற சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நிச்சயமாய் உங்களை நடத்துவார். God bless you.